கனடாவில் வசிக்கும் நம் தமிழ் மக்கள் பலரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது கனடாவின் மிகவும் பிரபலமான பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டி ஸ்பான்சர்ஷிப் திட்டம், அதாவது parents and grandparents program P G P என்று சொல்வார்கள், இதனுடைய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அறிவிப்பை வந்து கனடா அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. பல ஆண்டுகளாக தங்களுடைய பெற்றோரை கனடாவிற்கு நிரந்தரமாக அழைத்து வர காத்திருக்கும் ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு என்று சொல்லப்படுகிறது. இந்த திட்டத்தை பற்றிய முழு விவரங்களை தொடர்ந்து பார்க்கலாம். முதலில் இந்த திட்டத்தின் முக்கிய அறிவிப்பை பார்ப்போம். அதாவது கனடாவின் குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை துறை, அதாவது I R C C, வரும் ஜூலை இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டி திட்டத்திற்கான விண்ணப்ப அழைப்புகளை, அதாவது இன்விடேஷன்ஸ் டு அப்ளையை அவர்களே அனுப்ப தொடங்குவார்கள் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார்கள். ஆனால் இங்கே ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். அதாவது இந்த ஆண்டு மொத்தம் பத்தாயிரம் முழுமையான விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லப்படுகிறது. இதுக்காக லட்சக்கணக்கானோர் காத்திருக்கும் நிலையில் வெறும் பத்தாயிரம் இடங்கள் மட்டுமே இருப்பது இந்த திட்டத்தில் எவ்வளவு போட்டித்தன்மை உள்ளது என்பதை நமக்கு தெளிவாக காட்டுகிறது. எனவே அழைப்பு பெறுபவர்கள் மிக விரைவாகவும் சரியாகவும் செயல்பட வேண்டியது அவசியம். மேலும் கனடா அரசாங்கம் இந்த முறை இது தொடர்பான ஒரு தெளிவான ஒரு முடிவை எடுத்துள்ளார்கள். அதன்படி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஸ்பான்சர் செய்ய விருப்பம், அதாவது இன்ட்ரெஸ்ட் டு ஸ்பான்சர் அப்படின்ற ஒரு படிவத்தை யார் சமர்ப்பித்தார்களோ அவர்களுக்கு மட்டுமே இந்த அழைப்புகள் அனுப்பப்படும் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபதில் உருவாக்கப்பட்ட அந்த பெரிய காத்திருப்போர் பட்டியலில் கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி எண்ணூத்தி அறுபது பேருடைய விண்ணப்பங்கள் தேர்ந்தெடுக்கப்படாமல் உள்ளது. அவர்களுக்கு மட்டும்தான் இந்த அழைப்பு தற்பொழுது அனுப்பப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பல ஆண்டுகளாக காத்திருப்பவர்களுக்கு நியாயம் வழங்கும் ஒரு நோக்கில் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதன் பொருள் என்னவென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு புதிதாக யாரும் ஸ்பான்சர் செய்ய விருப்பம், அதாவது இன்ட்ரெஸ்ட் டு ஸ்பான்சர் படிவத்தை அப்ளை செய்ய முடியாது என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் இரண்டாயிரத்தி இருபதில் விண்ணப்பித்திருந்தால் நீங்கள் அப்போது வழங்கிய உங்கள் மின்னஞ்சல் முகவரியை ஜூலை மாதம் முதல் மிகவும் கவனமாக சரிபார்த்து கொண்டு இருங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் எப்ப வேண்டுமென்றாலும் அந்த அழைப்பு உங்களுக்கு வரலாம், உடனே அவர்களுக்கு ரெஸ்பான்ஸ் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இல்லை என்றால் அந்த வாய்ப்பு இன்னொருவருக்கு போய்விடும் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக இந்த ஸ்பான்சர் செய்வோருக்கான தகுதிகள் என்ன என்பதை பார்க்கலாம். அதாவது முதலாவதாக நீங்கள் குறைந்தது பதினெட்டு வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். இரண்டாவதாக நீங்கள் கனடாவின் குடிமகனாக அல்லது நிரந்தரவாசியாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக நீங்கள் கனடாவில் வசிப்பவராக இருக்க வேண்டும். இதை எல்லாவற்றையும் விட மிக முக்கியமானது நிதி தகுதி. இதைத்தான் மினிமம் நெசசரி இன்கம் அல்லது எம் என் ஐ என்று சொல்வார்கள். நீங்கள் உங்கள் பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டியை ஸ்பான்சர் செய்ய போதுமான வருமானம் உங்களுக்கு உள்ளதா என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். இதற்காக அழைப்பு வருவதற்கு முந்தைய அந்த மூன்று வரி ஆண்டுகளுக்கான டாக்ஸியஸுக்கான வருமான சான்றுகளை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டுமாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகிய மூன்று ஆண்டுகளுக்கான உங்கள் வருமானத்தை நீங்கள் காட்ட வேண்டும். இந்த குறைந்தபட்ச வருமானம் உங்கள் குடும்பத்தின் அளவை பொறுத்து மாறும். அதாவது உங்கள் குடும்பத்தின் அளவு என்பது உதாரணமாக கனடா அரசாங்கத்தின் புள்ளிவிவரப்படி நான்கு பேர் கொண்ட ஒரு குடும்பத்திற்கு, அதாவது ஸ்பான்சர் செய்ய விரும்புவோர், அவருடைய துணைவர் மற்றும் ஸ்பான்சர் செய்யப்படும் இரண்டு பெற்றோர், இப்படி நான்கு பேர் கொண்ட ஒரு குடும்பத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான குறைந்தபட்ச வருமானம் எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு டாலர்களாக இருக்க வேண்டும். எனவே உங்கள் கனடா வருவாய் ஏஜென்சி, அதாவது சிஆர்ஏ வழங்கிய நோட்டீஸ் ஆஃப் அசஸ்மெண்ட் ஆவணங்களை இப்போதே தயாராக வைத்திருப்பது மிகவும் அவசியம் என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபதில் நீங்கள் விண்ணப்பிக்கவில்லை என்றாலோ அல்லது இந்த முறை உங்களுக்கு அழைப்பு வரவில்லை என்றாலோ கவலைப்பட வேண்டாம். அதற்கும் ஒரு மாற்று வழி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுதான் சூப்பர் விசா. அதாவது சூப்பர் விசா என்பது உங்கள் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளுக்கான ஒரு நீண்ட கால விசிட்டர் விசா ஆகும். இதன் மூலம் அவர்கள் ஒவ்வொரு முறையும் கனடாவிற்கு வரும்போது நீண்ட காலம் தங்குவதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். இது நிரந்தர குடியுரிமை இல்லை என்றாலும் உங்கள் பெற்றோருடன் நீங்கள் கனடாவில் நீண்ட காலம் செலவிட இது ஒரு சிறந்த வழியாகும் என்று சொல்லப்படுகிறது. இதன்படி பார்த்தோமே ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்த பிஜிபி திட்டம் குறித்த அனைத்து முக்கிய தகவல்களையும் உங்களுக்கு வழங்கியுள்ளோம் என்று நம்புகிறோம். சுருக்கமாக சொன்னால் இரண்டாயிரத்தி இருபதில் விண்ணப்பித்தவர்கள் உங்கள் மின்னஞ்சலை சரிபார்க்கவும், நிதி ஆவணங்களை தயாராக வைத்திருக்கவும், அழைப்பு வராதவர்கள் சூப்பர் விசா பற்றி யோசிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் உங்களுக்கு தெரிந்த வேறு யாருக்கும் உதவ விரும்பினால் இந்த காணொலியை மறக்காமல் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மேலும் கனடிய தகவல்களையும் கனடிய செய்திகளையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் வாட்ஸ்அப் மூலம் தகவல்களை பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.